வக்ரதுண்ட மகாகாய சூரியகோட்டி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வ காரியேஷு சர்வதா. ஹாய் வியூவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நாம் தனுசு ராசினருக்கான குரு பெயர்ச்சி பலன்கள் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த video உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். குரு பெயர்ச்சி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வருகிற மே ஒன்றாம் தேதி, அதாவது சித்திரை பதினெட்டாம் தேதி திருக்கணித பஞ்சாங்கப்படி குரு பெயர்ச்சி நடக்க போகுது. இதுவரைக்கும் குரு மேஷ ராசியிலிருந்து பலன்கள் கொடுத்துட்டு இருந்தாரு. இப்போ ரிஷப ராசிக்கு பெயர்ச்சியாக போறாரு. குரு பெயர்ச்சினாலே எல்லார்கிட்டயும் எதிர்பார்ப்பு அதிகமா இருக்கும். நவ கிரகங்களும் பெயர்ச்சி ஆகிட்டு தான் இருக்கு. குறிப்பா சூரியன், செவ்வாய், புதன் மற்றும் சுக்கிரன் இவங்க மாத அளவுல பெயர்ச்சி ஆவாங்க. இருக்கிறதுலயே வேகமா பெயர்ச்சி ஆகக்கூடியவர் சந்திர பகவான் தான். ஏன்னா இவர் இரண்டே கால் நாளைக்கு ஒரு வாட்டி ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு பெயர்ச்சி ஆவாரு. வேகமா பெயர்ச்சி ஆகுறதுனால இந்த கிரகங்களோட பெயர்ச்சிக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படுறதில்ல. ஆனா வருட கிரகங்கள் ஆகிய குரு ஒரு வருஷத்துக்கு ஒரு வாட்டியும், சனி இரண்டரை வருஷத்துக்கு ஒரு வாட்டியும், ராகு கேதுக்கள் ஒன்றரை வருஷத்துக்கு ஒரு வாட்டியும் ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு பெயர்ச்சி ஆவாங்க. அதனால தான் இந்த கிரகங்களோட பெயர்ச்சிக்கு முக்கியத்துவம் அதிகமாக கொடுக்கப்படுது. அதுலயும் குரு பெயர்ச்சினா எல்லாரும் சந்தோஷமா குதூகலத்தோட எதிர்பார்ப்பாங்க. ஏன்னா குரு ஒரு சுப கிரகம், நம்ம வாழ்க்கையில நல்ல விஷயங்களை அள்ளி கொடுக்கக்கூடியவர். குருவுக்கு ஐந்து, ஏழு, ஒன்பது ஆகிய மூன்று பார்வைகள் இருக்கு. அதுலயும் ஐந்து மற்றும் ஒன்பது ஆகிய இரண்டும் சிறப்பு பார்வைகள். குரு பார்க்க கோடி நன்மைன்னு சொல்வாங்க. அந்த வகையில இப்ப குரு பகவான் ரிஷப ராசியிலிருந்து ஐந்தாம் பார்வையா கன்னி ராசியையும், ஏழாம் பார்வையா விருச்சிக ராசியையும், ஒன்பதாம் பார்வையா மகர ராசியையும் பார்க்க போறாரு. இந்த குரு பெயர்ச்சியால தனுசு ராசிக்காரங்களுக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்க போகுதுன்னு நாம இப்போ பார்க்கலாம். தனுசு மூலம் நட்சத்திரம், பூராடம் நட்சத்திரம் மற்றும் உத்திராடம் ஒன்றாம் பாதத்தை உள்ளடக்கிய தனுசு ராசியில் பிறந்த உங்களுக்கு இதுவரைக்கும் ஐந்தாம் வீட்டில் இருந்த குரு பகவான் இப்போ கடன், நோய், எதிரியை குறிக்கக்கூடிய ஆறாம் வீட்டுக்கு பெயர்ச்சியாக போறாரு. இதோட சனி மூன்றாம் வீட்லேயும், ராகு நான்காம் வீட்லேயும் மற்றும் கேது பத்தாம் வீட்லேயும் இருந்து பலன்கள் கொடுத்துட்ருக்காங்க.
உபஜயஸ்தானமான மூன்றாம் வீட்டில் சனி இருக்கிறது ஒரு நல்ல அமைப்பு. இந்த கிரகங்கள் இருக்கிற அமைப்பை சேர்த்து வச்சு குரு பெயர்ச்சியால் உங்களுக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்க போகுதுன்னு பார்க்கலாம். பலன்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் சொல்லிடுறேன். இது ராசிக்கான பலன்தான், லக்னத்துக்கு கிடையாது. உங்கள் ராசிக்கும் நான்காம் வீட்டுக்கும் அதிபதியான குரு கடன் நோய் எதிரியை குறிக்கக்கூடிய ஆறாம் வீட்டில் மறையிறது ஒரு நல்ல விஷயம் இல்லைதான். இருந்தாலும் அவர் உங்கள் ராசி அதிபதியாக இருக்கிறதுனால பெரிய அளவில் கெடுதல்கள் செய்ய மாட்டார். குரு ஆறாம் வீட்டுக்கு பெயர்ச்சியாக போகிறதுனால இதுவரைக்கும் வாங்கிய கடனை அடைக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். முடிந்தவரை புதிய கடன்களை தவிர்ப்பது நல்லது. மாணவர்களுக்கு போட்டித் தேர்வில் கடின உழைப்புக்கு பின் வெற்றி கிடைக்கும். ஊர் மாற்றம், வீடு மற்றும் வேலை மாற்றம் ஏற்பட வாய்ப்பிருக்கு. மாற்றங்களை ஏற்றுக்கொள்வது நல்லது. இந்த காலகட்டத்தில் எதிர்ப்புகள் உருவாக வாய்ப்பிருக்கு. அதனால கோபத்தை குறைத்து கொள்ளணும். சுகஸ்தான அதிபதியான குரு ஆறாம் வீட்டில் மறையிறதுனால உடல் நலத்துல அக்கறை எடுத்துக்கணும். உடல் நலத்துல ஏதாவது பிரச்சனை இருந்துச்சுன்னா தகுந்த மருத்துவ சிகிச்சை எடுத்துக்கொள்வது நல்லது. வேலையில இருக்கிறவங்களுக்கு வேலை பளு அதிகரிக்கும். வேலையில இருக்கிறவங்க இருக்கிற வேலையை விட்டுட்டு இன்னொரு வேலைக்கு ட்ரை பண்றதை தவிர்க்கணும். அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் உண்மையிலேயே தேவைப்பட்டால் மட்டும் வேலை மாற்றம் செய்யுங்க. இல்லைன்னா இருக்கிற வேலையை கண்டினியூ பண்ணுறது நல்லது. முதலீடுகளை தவிர்க்கணும். குரு இருக்கிற இடத்த விட பார்க்குற இடத்துக்கு தான் பலன்கள் அதிகம். அந்த வகையில் குரு உங்கள் ராசிக்கு ஆறாம் வீட்டில் இருந்து ஐந்தாம் பார்வையாக உங்களோட பத்தாம் வீட்டையும், ஏழாம் பார்வையாக உங்களோட பன்னிரெண்டாம் வீட்டையும் மற்றும் ஒன்பதாம் பார்வையாக உங்களோட இரண்டாம் வீட்டையும் பார்க்க போகிறாரு. இது வரைக்கும் பத்தாம் வீட்டு கேதுவால நீங்கள் தொழில் ரீதியான பிரச்சனைகளை சந்திச்சுட்டு இருப்பீங்க. அதெல்லாம் இப்போ குரு பார்வையால் மாறப்போகுது. கர்மஸ்தானம் மற்றும் தொழில் ஸ்தானம்னு சொல்லக்கூடிய பத்தாம் வீட்டை குரு பார்க்க போகிறதுனால சுய தொழில் செய்கிறவங்களுக்கு இது முன்னேற்றமான காலமாக இருக்கும். தொழிலில் லாபம் அதிகரிக்கும். புதுசாக தொழில் தொடங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கும் ஏற்கனவே செய்கிற தொழிலை விரிவுபடுத்தணும்னு நினைக்கிறவங்களுக்கு எல்லாம் இந்த காலம் சிறப்பாக இருக்கும். வேலையில் இருக்கிறவங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். குரு கர்மஸ்தானத்தை பார்க்கறதுனால புண்ணிய காரியங்கள் செய்வது நன்மையை கொடுக்கும். அடுத்து விரயஸ்தானம்னு சொல்லக்கூடிய பன்னிரெண்டாம் வீட்டை குரு பார்க்க போகிறதுனால சுப விரயங்கள் அதிகரிக்கும். வெளிநாட்டுக்கு போய் வேலை செய்யணும்னு நினைக்கிறவங்களுக்கும் வெளிநாட்டில் செட்டில் ஆகணும்னு நினைக்கிறவங்களுக்கு எல்லாம் இப்போ அதற்கான வாய்ப்பு கிடைக்கும். மன அழுத்தம் தீரும். ரொம்ப நாளாக தூக்கம் வராமல் கஷ்டப்பட்டுட்டு இருந்தவங்களுக்கு எல்லாம் இப்போ நல்ல தூக்கம் கிடைக்கும். கணவன் மனைவி இடையே இருந்த கருத்து வேறுபாடெல்லாம் விலகும். பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேரக்கூடிய காலம் இது. தெய்வ நம்பிக்கை அதிகரிக்கும். ஆன்மீக பயணங்களை மேற்கொள்வீர்கள். நீண்ட தூர பயணங்களால் ஆதாயம் கிடைக்கும்.
ஏற்றுமதி இறக்குமதி தொழில் செய்கிறவங்களுக்கு இந்த காலம் சிறப்பாக இருக்கும். அடுத்து தனம், குடும்பம், வாக்குன்னு சொல்லக்கூடிய இரண்டாம் வீட்டை குரு பார்க்க போகிறதுனால பணவரவு அதிகரிக்கும். பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம் காணப்படும். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் எல்லாம் தீரும். திருமணத்துக்காக காத்துட்ருக்கிறவங்களுக்கு நல்ல வரன் அமையும். குடும்பத்தில் மதிப்பும் மரியாதையும் கூடும். சொன்ன சொல்லை காப்பாற்றுவீர்கள். குழந்தைக்காக காத்துட்ருக்கிறவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். மாணவர்களுக்கு கல்வியில் நல்ல முன்னேற்றம் காணப்படும். உங்களை விட்டு பிரிஞ்சு போனவங்க எல்லாம் உங்களை தேடி வந்து சேரக்கூடிய காலமாக இருக்கும். குடும்பத்தில் புதிய நபரின் வருகை இருக்கும். இப்போ கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்களை பற்றி பார்க்கலாம். ராகு நான்காம் வீட்லேயும் குரு ஆறாம் வீட்லேயும் இருக்கிறதுனால உடல் நலத்தில் அக்கறை எடுத்துக்கணும். வீண் வாக்குவாதங்கள், சண்டைகளை தவிர்ப்பது நல்லது. வீண் செலவுகள் மற்றும் தேவையில்லாத கடன்களை தவிர்க்கணும். ஆசைகளை அளவாக வச்சுக்கிறது நல்லது. ராகுவோட பார்வை இரண்டாம் வீட்டுக்கு கிடைக்கிறதுனால பிறருக்கு வாக்கு கொடுப்பதை தவிர்க்கணும். விரயங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. அதை நீங்க சுப விரயங்களா மாத்திக்கோங்க. குடும்பத்தாரோடு வாக்குவாதங்கள் வராமல் பார்த்து கொள்வது நல்லது. இது வரைக்கும் நாம பார்த்தது எல்லாமே பொது பலன்கள் தான். இது எல்லா தனுசு ராசிக்காரங்களுக்கும் ஒரே மாதிரி இருக்காது. அவங்கவுங்க ஜாதகத்துல இப்ப நடக்கிற தசாபுக்திக்கு ஏற்ப பலன்கள் மாறுபடும். உங்களுக்கு நல்ல தசாபுக்தி நடக்குதுன்னா இந்த குரு பெயர்ச்சியால நன்மைகள் அதிகரிக்கும். அதுவே சுமாரான தசாபுக்தினா பெரிய அளவுல நன்மைகள் இல்லைனாலும் தீய பலன்கள் கண்டிப்பா குறையும். உங்களுக்கு துல்லியமான பலன்கள் தெரிஞ்சுக்கணுன்னா உங்க சொந்த ஜாதகத்தை உங்களுக்கு தெரிஞ்ச ஜோதிடர்கிட்ட கொடுத்து பலன்கள் தெரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு குலதெய்வ வழிபாடு, நவகிரக சன்னதியில் இருக்கிற குரு வழிபாடு, தட்சிணாமூர்த்தி மற்றும் பெருமாள் வழிபாடு மேன்மைகளை அதிகரிக்கும். இந்த குரு பெயர்ச்சியால் உங்கள் எல்லாருக்குமே நன்மையே நடக்கணும்னு நானும் கடவுளை வேண்டிக்கிறேன்.
இந்த வீடியோவை பொறுமையாக பார்த்ததுக்கு நன்றி. இந்த video பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் மேலான கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு ஆல் ஆப்ஷனை செலக்ட் பண்ணிங்கன்னா நான் அடுத்தடுத்து போகிற videos உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். மீண்டும் ஒரு நல்ல ஜோதிட தகவலுடன் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.